சின்ன மருமகள் நியூ பிரமோ சேது வந்து பூஜை ரூமில் போஸ் வந்து அந்த மருந்து எடுத்துகிட்டு வரல, தமிழ் செல்வி தான் மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஆனால் போஸ் வந்து அவளோட தலையை அடித்து அவன் எடுத்துகிட்டு வந்துட்டான் அப்படின்னு கடவுள் முன்னாடி வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. நீ தான் வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. கல்யாணத்துக்குள்ளே நான் அந்த விஷயத்த நிரூபிச்சே ஆகணும் அப்படின்ட்டு வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கவும் இதை ஐஸ்வர்யா கேட்டுட்டு, என்னது மருந்து எடுத்துகிட்டு வந்தது தமிழ் செல்வியா, என்ன நடக்குதுங்க ஒன்றும் புரியல அப்படின்ட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. சரி இந்த விஷயத்தை பற்றி போய் சொல்லலான்னு ஈஸ்வரி கிட்ட போகிறாங்க. சொல்லுமா ஐஸ்வர்யா என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை சேது மாமா இந்த மாதிரி பூஜை ரூமில் ஒரு விஷயத்தை பற்றி வேண்டிக்கிட்டாங்கன்றாங்க. வேண்டிக்கிட்டாங்களா, என்ன விஷயத்தை பற்றின்றாங்க. அப்புறம் விஷயத்த சொல்கிறாங்க. பூஜை ரூமில் போஸ் அந்த மருந்து எடுத்துகிட்டு வரல, தமிழ் செல்வி தான் எடுத்துகிட்டு வந்தான். ஆனால் தமிழ் செல்வியோடைய தலையில் அடியை போட்டு போஸ் வந்து எடுத்துகிட்டு வந்ததா சொல்லிட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்கன்னுவாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, ஆமாம் இதுதான் நடந்ததுன்னு ஐஷு சொல்லவும், சரி நான் பார்த்துக்கிறேன், அவர் சொன்னதெல்லாம் உண்மையா, இல்லை இல்லை அதெல்லாம் உண்மை கிடையாதுன்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வேண்டுதல் அது ஏதோ வந்து அவன் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கான், நான் பேசுகிற சேதுக்கிட்ட நீ போமா அப்படின்வாங்க. அம்மா இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது போல, நீ வேறு கம்முனு இருடி, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. ஈஸ்வருடைய அடுத்த பிளான் என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.